எனக்கு யார் நியாயம் செய்ய போகிறார்கள்? யார் என் வழக்கை தீர்க்கப் போகிறார்கள்? யார் எனக்கு உதவி செய்து என் வெட்கத்தில் இருந்து என்னை உயர்த்தி ஸ்திரமாய் வாழச் செய்ய போகிறார்கள் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் சொல்லுகிறது, சங்கீதம் ஒன்பது நான்கிலே, நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மீது வீற்றிருக்கிறீர். நீதியுள்ள நியாயாதிபதியாக என் தெய்வமே நீர் வீற்றிருக்கிறீர். என் நீதியுள்ள நியாயாதிபதியாக வீற்றிருக்கிறீர், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறீர். எதற்கு? எனக்கு நியாயம் செய்ய, என் வழக்கை தீர்க்க, நல்ல நியாயத்தை எனக்கு கொடுக்க, நல்ல முடிவை எனக்கு உண்டு பண்ண, கனத்துக்குரிய வாழ்க்கையை எனக்கு கொடுக்க நீர் சிங்காசனத்திலே நியாயாதிபதியாய் வீற்றிருக்கிறீர். அதையே நாமும் அறிக்கை செய்வோம், என்றும் அதையே சொல்லுவோம். நான் அதை நம்புகிறேன் சுவாமி, நீர் நியாயாதிபதியாய், நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறீர். எனக்கு நியாயத்தை நீர் தருவீர், என் வழக்கை தீர்ப்பீர். ஆண்டவர் இரவும் பகலும் நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நமக்கு நீதி நியாயம் செய்கிறார். சீக்கிரமாய் அதை செய்கிறார், சீக்கிரமாய் செய்கிறார், உங்களுக்கு செய்வார். ஆம், எப்படி நியாயம் செய்கிறார்? சங்கீதம் எழுபத்தி ஐந்து ஏழின் படி தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். என்னுடைய தந்தை பல வருடங்களுக்கு முன்பதாக ஸ்டேட் பேங்கிலே வேலை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு மேனேஜர் இருந்தார். எப்பொழுதும் நடக்கிறது போல இந்த மேனேஜர் என் தந்தையை வெறுத்தார். ஏன் தெரியுமா? வேலையிலே என் தந்தை சரியாக இருப்பார். எட்டு மணி வரைக்கும் டெய்லி வேலை செய்வார். அதன் பிறகும் ஓய்வு நாட்களிலும் அவர் ஆண்டவருடைய அன்பை ஜனங்களுக்கு சொல்லி ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணுவார். இது அவருக்கு பிடிக்காத காரியம். அவரை வெறுத்தார். ப்ரமோஷனை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தார். ஒரு நாளும் சமாதானமாக வேலை செய்ய விட மாட்டார். தப்பு கண்டுபிடிச்சிட்டே இருப்பார், தவற தப்பு கண்டுபிடிச்சிட்டு இருப்பார். ஆனால் கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி. என் தந்தைக்கு ரெண்டு மடங்கு ப்ரமோஷன் உடனே உடனே வந்தது, அற்புதமாக வந்தது. வெவ்வேறு காரியங்களின் நிமித்தம் அவர் பாஸ் பண்ணின எக்ஸாம்ஸ் அதெல்லாம் வந்தது.
கடைசியில் அந்த மேனேஜர் என் தந்தைக்கு கீழ் வேலை செய்யும்படியாக என் தந்தையை ஆண்டவர் உயர்த்தினார். ஒருவரை உயர்த்துகிறார், ஒருவரை தாழ்த்துகிறார். தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, உங்களுக்கு செய்வார். தைரியமா இருங்க. அவர் ஆதியாகமம் பன்னிரண்டு ரெண்டு மூன்றின் படி உங்களை பெரிய ஜாதியாக்கி உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். யார் யார் உங்களை சபிக்கிறார்களோ அவர்களை சபிப்பார். நீங்க சபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் பார்த்துக் கொள்வார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். மாறாக உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை அவர் ஆசீர்வதிப்பார். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு இன்று தருவாராக. ஏசப்பா, நொந்து போயிருக்கும் உமது பிள்ளைகளை உயர்ந்த ஸ்தானத்தில் வையும். அவர்களுக்கு நீதி நியாயம் செய்யும். அவர்களுக்கு கனத்தை தாரும், உயர்த்தி வையும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you. அருமை சகோதரர் ராஜேந்திர முதலியார், அருமை சகோதரி Sarala, happy wedding anniversary, congratulations. சங்கீதம் ஐம்பது பதினைந்தின் படி, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், என்னை மகிமைப்படுத்துவாய். அப்பா, அருமை சகோதரர் ராஜேந்திர முதலியார், அப்பா ஆல்கஹாலிலிருந்து விடுதலையாகட்டும், விடுதலையாகட்டும். பிபி டயபெட்டிஸ் சுகமாயிருக்கட்டும், புது மனுஷனாக மாற்றும். சகோதரி சரளா சமாதானத்தோடு குடும்ப வாழ்க்கையின் கஷ்டங்களிலிருந்து விடுதலையாகி ஆசீர்வாதத்தை பெறட்டும். பூஜாவுக்கு ஜாண்டிஸிலிருந்து விடுதலை தாரும், சுகமாக்கு சுவாமி, சுகமாக்கும். ராங் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடாது. ஏற்ற துணை தாரும், கனம் பண்ணும். ரித்திகாவை ஆசீர்வதித்து வேதத்தை வாசிக்க உமக்கு கீழ்ப்படிய ஏற்ற துணை பெற வேலையிலே ஆசீர்வாதமும் சமாதானம் கன்ஃபர்மேஷனும் வர கிருபை செய்யும் சுவாமி, இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.